ககன் கவுடா என்கின்ற ககன கவுடா, அடடா பேக் ஹோல்டு. முதல் ரைடு சரா வெடி ரைடு, சூப்பர் ரைடு.
கண்டிப்பா வந்துருவாருங்க, நம்பிக்கை வைப்போம். ஆனா இங்க ஒரு டுப்கி போட்டிருக்காரு, தப்பிச்சுட்டாரா? இல்லைங்க, மடக்கி போட்டிருக்காங்க. பிரமாதமான ஒரு டாக்கிள். என்னதான் செய்ய போறார், எடுத்துதான் ஆகணும். தப்பிச்சு போனா ஜாலி, இல்லாட்டி காலி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில சிவம் பட்டாரே மாட்டிக்கிட்டாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான டிஃபென்ஸ். ஹிதேஷ் ஆரம்பிச்சு வச்சாரு, முடிச்சு வச்சாங்க மத்த பிளேயர்ஸுமே சேர்ந்து.
ரைடரோட கிளாக் முப்பது செகண்ட் கரைஞ்சுக்கிட்டு இருக்கு கீழே. கடைசி ஐந்து நொடிகளுக்குள்ள போக போறாங்க. இதுதான் அவர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாரு.
ஆர்சிபி ஐபிஎல் ஜெயிச்சிருக்காங்க, அதை சொல்ல மறந்துட்டீங்களே.
ஆமாங்க. ஆடடே, வெளில வர்றதுக்கான வாய்ப்பு இல்லையே. போனஸ், அதை தொட்டுட்டு வெளில வந்துடலாம், ரிலீஸுக்கு ஒரு இடம் இருக்குன்ற மாதிரி நினைச்சாரு. ஆனா ரெண்டு பேர் பிளாக்ல நின்னாங்க. அதனால போனஸ் மட்டும்தான் ஹரியானாவுக்கு.
Expression expression
expressionless express தான் இருக்கார். போதும், இதுக்கு மேல டென்ஷன் ஆயிருவாங்க. அவங்க டென்ஷன் ஆயிட்டாங்க பாருங்க. நீரஜ் கேக்குறாரு, டேய் என்னடா பண்ற நீ? ஏன்னா ககன் நல்லா ஹைட்டான ஆளுங்க. ஆமாங்க,
இப்போ அல்ட்ராடெக் டூ ஆர் டை வந்திருக்கிறது பவானி. ரெண்டே பேர் நல்ல டிஃபெண்டர்ஸ். தொட்டாரா தொட்டுவாரா, மாட்டிட்டாருங்க, அவ்வளவுதான்.
ரொம்ப நேரம் கழிச்சு அந்த ஒரு super tackle, Birla White six super tackle, இரண்டு புள்ளிகள். ஜெயிக்க வேண்டிய டீம் அங்க யூ மும்பா தான். நான் இங்க ராகுல் குமார் நான் பார் மடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்ல இதை தான் பண்ணுவாரு.
போயிட்டே இருந்தாரு.
அவ்வளவுதான், back to the form. Haryana ஸ்டீலர்ஸோட defence எங்கப்பா காணாம போயிருச்சுன்னு கேட்டோம். ககனை மடக்குனாங்க. ஆடேங்கப்பா, நம்ம சுரேந்தர் கில்ல பாக்குறோம்.
மன்பிரீத்தை பாராட்டி ஆகணுங்க. புதுசு புதுசா இறக்குறாரு சரக்குங்களை.
பாராட்டுறேன்னு சொல்லி அவரை வெளில அனுப்பிச்சிருக்கீங்க. இப்ப நீங்க கண்ணு வச்சிட்டீங்க. வாங்கி கொடுத்தீங்கன்னா என் வீட்டுல மின்னும். ஆனா வெளில வரதுக்கு வாய்ப்பு இருக்கே. வந்துட்டார் நவீன், எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கேட்கிறாரு. ஆனா ஹிதேஷ் இல்லன்னு சொல்றாங்க. ராகுல் ஆரி பி கே எல் டுவெல் அவரோட முதல் ஹைஃபையை பயன்படுத்தி இருக்கார். ஆடாடாடா, மீண்டும் முறை பவானி பெஞ்சுக்கு அனுப்பப்படுறாரு. இப்போதைக்கு அமைதியா ஆடிட்டு ஒரு பாயிண்ட் மட்டும் எடுத்து வர்றதுக்கு முயற்சி பண்ணலாம். எடுத்திருக்கார். சமத்தியான ஒரு டச் ஹிதேஷ் மேல, சம வேகமா. டேக் அப்பா, இதுக்கு மேல மீட்டர் கேஜ்ல போய் ஆகணும், அதனால வேற வழி கிடையாது. அண்ட் மக்களே, Haryana Steelers மீண்டும் அடடா மீசிய முறுக்கு அப்படின்றார் இந்த இடத்துல மன்பிரீத் சிங். மன்பிரீத் வெறியானா மேல ஏறும் ஹரியானா அப்படின்னு மறுபடியும் பாக்குறோம்.